நைட்டு 11 மணிக்கு மேல ரகசியத்தை உடைத்த பிக்பாஸ் முன்னாள் போட்டியாளர். விஜய் டிவியோட டிஆர்பி ரேட்டிங் இப்ப உச்சத்துல இருக்க காரணமே பிக்பாஸ் ஷோ தான். அதோட 9வது சீசன் கடந்த சண்டே தான் ஸ்டார்ட் ஆகியிருக்கு. சர்ச்சைக்கு பெயர் போன டாக்டர் திவாகர், அக்கா கலையரசன் பலர் இடம்பெற்றிருக்க இந்த ஷோ ஆரம்பத்திலே காரசாரமா கர்ண கொடூரமா போயிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட நிலையில பிக்பாஸ் ஷோவை மேலும் டேமேஜ் பண்ணியிருக்காரு கூல் சுரேஷ். ஒரு பட பூஜையில கலந்துகிட்டு அவர் பேசும்போது 2026ல யார் சிஎம்மா வந்தாலும், ஏன் நானே சிஎம்மா வந்தாலும் முதல்ல செய்ய வேண்டியது இந்த பிக்பாஸ் ஷோவை இல்லாம செய்யறதுதான். நானும் அந்த நிகழ்ச்சிக்கு போய் வந்தவன் தான். ஆனா கடந்த 2 சீசன்களாவே அரைகுறையா ட்ரெஸ் பண்றவங்க, மத்தவங்களை மதிக்காதவங்க, டபுள் மீனிங்ல பேசுறவங்க பிக்பாஸ் வீட்டுக்குள்ள அனுமதிக்கப்படுறாங்க. இது மிட் நைட் மசாலா. ராத்திரி 11 மணிக்கு மேல என்னவெல்லாம் நடக்குமோ அதான் அங்க நடக்குது. இதுக்கு முன்ன டெலிகாஸ்ட் ஆன சீசன்களை குடும்பமா இருந்து பாக்குற மாதிரி இருந்துச்சு. ஆனா இப்ப திறமையானவங்க வெளியே இருக்காங்க, திறமை இல்லாதவங்களை உள்ள சேர்க்கிறாங்கன்னு ரொம்பவே போல்டா பேசியிருக்காரு கூல் சுரேஷ். லேட்டஸ்டா நான் ஸ்டாலினுக்கும் ஜால்ரா அடிப்பேன், விஜய்க்கும் ஜால்ரா அடிப்பேன், ஏன் யார் வந்து